V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. புனேவில் ஆற்றுப்பாலம் இடிந்து விபத்து, 6 பேர் பலி, பலர் மாயம். புனேவில் இந்திரயாணி ஆற்றின் குறுக்கே இரும்பு பாலம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பலர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதால் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டத்திற்குட்பட்ட பாவல் பகுதியில் இந்திரயாணி ஆற்றின் குறுக்கே உள்ள இரும்பு பாலத்தின் ஒரு பகுதி இன்று ஜூன் 15ஆம் தேதி பிற்பகல் இடிந்து ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் தொடர் மழை பெய்து வருவதால் ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்துள்ளது. இதனிடையே இன்று பிற்பகல் இரும்பு பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றில் விழுந்துள்ளது. இச்சம்பவத்தில் 6 பேர் பலியாகியுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து பேசிய தலேகான் பகுதிக்குட்பட்ட காவல் நிலைய அதிகாரி, குந்த்மலா பகுதியில் பாலம் இடிந்து விழுந்துள்ளது. முதல் கட்ட தகவலின்படி இச்சம்பவத்தில் 6 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 5 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 25-30 பேர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. தீயணைப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்தில் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இங்கு குவிந்துள்ளனர். விபத்தில் சிக்கியவர்களின் சுற்றுலா பயணிகளும் இருக்கலாம் என முதல்கட்ட தகவலில் தெரியவந்துள்ளது என குறிப்பிட்டார். விபத்துக்கு காரணம் என்ன? பாலம் இடிந்து விழும்போது மழை பெய்யவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் ஆற்றில் வெள்ள நீர் தொடர்ந்து அதிகரித்து வந்ததால் பாலம் உடைந்திருக்கலாம் என தெரிகிறது. இது குறித்து முழுமையாக விசாரணை நடத்தப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உடைந்துள்ள இந்த பாலம் 5 ஆண்டுகளுக்கு முன்பு சீரமைக்கப்பட்டது. எனினும் இதில் பாதுகாப்பு குறைபாடு உள்ளதாக உள்ளூர் மக்கள் பலமுறை புகார்கள் எழுப்பியுள்ளனர். தொடர் கனமழை காரணமாக புனேவின் பல்வேறு பகுதிகளுக்கு அதி கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. கடந்த 2 நாட்களாக புனேவில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர் நிலையங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றன. ரூபா 5 லட்சம் நிவாரணம். பாலம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் பலியானோரின் குடும்பத்துக்கு தலா ரூபா 5 லட்சம் நிவாரணம் அறிவித்துள்ளார் மாநில முதல்வர் தேவேந்திரா பட்னவிஸ். மேலும் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் சிகிச்சை செலவையும் மாநில அரசு ஏற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கோட்ட ஆணையர், மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோருடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் உடனடியாக நிவாரணப் பணிகள் தொடங்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.